உனக்கு எப்பமா கல்யாணம் ஆச்சு யாரு மாப்பிள்ள ஏமா நான் விடுதலையாகி வெளியே வர வரைக்கும் காத்திருக்க கூடாதா நீ விடுதலையாகி வெளியில வரணும்னுதா நான் இந்த தாலியையே கட்டிக்கிட்டேன் புரியலமா பணமுறை உன்ன ஜெயில பாத்தப்பா என்ன தவிர வேற யாராவது வந்தா சந்திக்க கூடாதுன்னு சொன்னேன் ஞாபகம் இருக்கா ஆமா அதுக்கு காரணம் யாரோ ஒருத்தர் நான் வரும்போதெல்லாம் ஜெயிலுக்கு வந்து உன் பேரை சொல்லி உனக்கு எப்ப விடுதலைன்னு விசாரிக்கிறதையும் வெறி பிடிச்ச மாதிரி போறதையும் நான் பல தடவை பாத்திருக்கேன் நீ சின்ன வயசுல கொலை பண்ணியே

கத்தியும் கையும் அழகிற ஒருத்தனுக்கு கழுத்து நீட்டி கண்ணீர் விடுறதால் எனக்கே தெரியலமா இப்ப கண்ணீர் விட வேண்டிய நிலைமையில நான் தான் நினைக்கிறேன் என் நீ யாருன்னு தெரிஞ்சுட்டா சத்தியமா அவர் கொலகாரர் ஆயிடுவாரு சண்பகம் நான் அவங்க அப்பனை கொண்டதுல நியாயம் இருக்கு ஆனா அவ என்ன கொள்ள நினைக்கிறது என்னமா நியாயம் நீ கொண்டது நியாயம் அவர் கொல்ல நினைக்கிறது அநியாயம் நியாயம் அப்ப நீ சின்ன குழந்தமா கிராமத்துல நம்ம அப்பாவோட உயிர் நண்பரா இருந்தாரு அந்த சின்ன சாமி கவுண்டர் ஊர் நாட்டாமங்கிற முறையில அப்பா கிட்ட ஊர் விஷயங்களை கலந்து ஆலோசிப்பாரு ஒரு நாள் என்ன கூப்பிட்டாச்சிங்க உங்ககிட்ட தனியா பேசணும்னு கூப்பிட்டேன் என்ன சமாச்சாரம் சொல்றேன் வா இந்த ஊர் நாட்டாம நான் பத்து தலைமுறைக்கு சொத்து இருக்க எனக்கு பத்து பைசாக்கு வழி இல்ல உனக்கு கொண்டாட்டி பிள்ளை கூலிக்கு விட்டு வயத்த கழுவுற தினமே அப்படி இருந்தும் இந்த ஊர்ல என்ன விட உனக்கு செல்வாக்கு அதிகம் இது எனக்கு ரொம்ப ஆமானமா இருக்கு

ஒரு காட்டு அதிகாரிங்கிற முறையில இந்த வழக்கில் நான் சம்பந்தப்பட்டிருக்கேன் இந்த கொலையை சின்னச்சாமி கவனம் தான் செஞ்சிருக்காரு அதை கண்ணால பார்த்த சாட்சிகள் நீங்களும் உங்க மகனும் தான் ஊர்ல பேசிக்கிறாங்க அது உண்மையா இருந்தா யாருக்கும் பயப்படாம

தன் தகப்பன கொண்டது நீதான் தெரிஞ்சா நிச்சயமா ஒரு கொலை விழும் அவர் கொண்டாலும் அவரை நீ கொண்டாலும் அநாதரவா நீக்க போறது நான் நீ எங்கேயாவது கண் காணாம போயிட்டா கொஞ்சம் கொஞ்சமா நான் அவர் மனசு மாத்திடுவேன் நான் போனா தான் நீ சந்தோஷமா வாழ முடியுமா நான் இப்பவே போறேன் ஆனா எனக்கு இந்த உலகத்துல ஒன்ன தவிர வேற உறவே இல்லமா ஒன்ன விட்டுட்டு நான் எங்க போய் எதுக்காக வாழணும் எங்கேயோ போ எப்படியா வாழ்ந்துக்கோ இந்த ஊர்ல மட்டும் இருக்காத இந்த ஊர்ல மட்டும் இருக்காது சொல்லுங்க

போறதுலாபகம் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கலையே தான் செஞ்சது தப்புன்னு வருத்தப்பட்டு உனக்கு ஏதாவது ஆயிருக்குமோன்னு ஓடி வந்திருக்காரு அது பெரிய மனுஷன் தன்மை இல்லையா இல்ல அது தனம் என்ன என்ன சுடுகாட்டிக்க கொண்டு மன்னிப்பு பேசின ஒழுங்கா ஊரு போய் சேர மன்னிப்பு கேட்க வேண்டியது நான் இல்ல நீங்கதான்

موسيقى என்ன நடந்ததுன்னா கேள்விப்பட்டு தான் வந்திருக்கேன் தப்பு இவ மேலதான் இல்லங்க தப்பு இவமேலதான் டாய் ரெண்டு பக்கத்திலயும் தவறு நடந்திருக்கு

வாங்க போலாம் ஹே நான் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன் மன்னிச்சுக்கணும் நீங்க என் வீட்ல தங்கிட்டு வயிறார சாப்பிட்டு போகணும் வேணாங்க பாய் அப்படி சொல்லக்கூடாது चलो பாய் निकल के अगर से आगतें भाई உங்களுக்கு

காளிய முத்து ஒன்னா சேர்ந்தா காளி ஒரே பேரா இருக்கிற மாதிரி இனிமே நீ நானும் ஒன்னா என்ன என்ன முத்து ஒவ்வொரு வார்த்தையும் இருக்கணும் என்ன பேசுறது காசா பணமா இருக்குதான் தெரிஞ்சிருக்கா சத்தியம் அந்த வீட்டு படியே ஏறி இருக்க மாட்டேன் இது வரைக்கும் மடியில தான் நெருப்பு கட்டிட்டு இப்படி இப்ப என்ன அது மேலேயே நிக்க வச்சுட்ட என்னால நீ அந்த கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டா நான் இப்பவே போயிடுறேன் வந்த விருந்தாளி சொல்லாம போயிட்டா பழி என் தெரியலதா விழு ஏன் போனே எதுக்கு போனேன்னு அவர் ஆராய கிளம்பிடுவார் அது பெரிய விபரீதத்துக்கு கொண்டு போய் விட்டு உனக்கு ஏதாவது சோதனை வந்தா துணையா இருக்கலாம்னு வந்தேன் இப்ப நானே உனக்கு சோதனையை வந்து சேர்ந்து இருக்கணாமா நான் என்னமோ செய்ய முடியும் நினைச்சிட்டு நெனைச்சி போச்சு நீ அவருக்கு சிநேகிதரா பேரே ஆனா எக்காரத்தை கொண்டு நமக்குள்ள உள்ள உறவை அவர் தெரிஞ்சுக்காம நினைக்கிறேன் அது மட்டும் இல்ல அவர் தேடிட்டு இருக்காள் நீதானு தக்தி தவறி கூட சந்தேகப்படுபடி நடந்துக்காது செண்பபன் அவன் தேடிக்கிட்டு இருக்காள் நான்பாம் என்ன காட்டி கொடுக்க ஒரே ஒரு ஆதாரம் இருக்கு அது வேற ஒண்ணும் இல்லை நீயும் நானும் அப்பா அம்மாவோட சேர்ந்து எடுத்துக்கிட்டேன் இந்த போட்டோ

எங்க தீப்பெட்டி சமையலுக்கு அதே பெட்டி கற்பூர்த்துக்கும் அதே பெட்டி சரி தோத்த பூரா இன்னைக்கு பூரா உனக்கு என்னாச்சு இப்ப சரியா போச்சு பாவம் முத்து பசியோட இருக்காங்க